ஏன்டா இத்தனை வள ஓடிச்சுக்கிறேன்னு போத்தி படுப்பாங்க.
கையோட எடுத்தா அத்தை நாளைக்கே கொண்டு போய் தைக்க கொடுத்துருவாங்க.
இது ஒன்று ஒன்று ஓட்டா போகுது.
அது சின்னதா தெரியும், ஒல்லியா தெரியும். இது ஒண்ணுன்னு போட்டா
எனக்கே பயமா இருக்கு நீங்க சாயறது.
ஆ, கருவு இருக்கிறதுனால மூஞ்சி தெரியல.
இங்க திரும்புங்க ஐசு.
சிங்கப்பூர் சிங்கப்பூர் தந்தூரி, இது நாமக்கல் நான்,
நாமக்கல் நானும்
அது மட்டும் லோக்கல். வணக்கங்க. இன்னைக்கு அத்தையோட பிறந்த நாளுக்கு ஷாப்பிங் பண்றதுக்கு ட்ரெஸ் கடைக்கு வந்துட்டோம். அத்தை எங்க அம்மாலாம் உள்ள இருக்காங்க, நம்மளும் வந்து போகலாம். அதுக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அத்தைக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இடத்துக்கு போக போகிறோம். எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. கண்ணாடி ஆமா, ரொம்ப இதுல பார்டர் இருக்குதா?
எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்னைக்கு எங்கள் ஆயாக்கு பிறந்த நாள், அதனால சேலை எடுக்க வந்திருக்கோம். எங்கள் ஆயா பாருங்க எவ்வளோ லேட்டு பண்ணிட்டு இருக்காங்கன்னு போய் பாருங்க, எவ்வளோ நேரம் பண்ணுறாங்கன்னு. ஆனால் நம்ம எடுக்கிறப்ப மட்டும் லேட்டு பண்ணாத லேட்டு பண்ணாத எடுத்துரு எடுத்துரு ஏதாவது ஒன்று எடை அப்படின்னு சொல்கிறது. ஆனால் இவங்க எடுக்கிறப்ப மட்டும் போய் ஜாலியாக எடுத்துக்கிறது, நேரமாக எடுக்காமல் நைட் ஆகிற வரைக்கும் எடுக்கிறது. காலையில் பத்து மணிக்கு எடுத்தா நைட்டு எட்டு மணிக்கு தான் வரதே. அடுத்தது வந்துங்க எல்லாத்தையும் முடிச்சுட்டு உங்களுக்கு தெரியாதுல்ல, இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு எங்கே போகிறேன்னு நான் இப்போ உங்ககிட்ட சொல்லிடுறேன். அப் அம்மா வந்து சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அம்மா லேட் பண்ணுறாங்கல்ல, அதுக்கு ஒரு ஆப்பு அம்மாவுக்கு சொல்ல. பவிஸ் பார்க் போய் தூரி ஆடிட்டு அதுக்கப்புறம் ஆயாக்கு ஒரு ட்ரீட் இருக்கு. அது என்ன ட்ரீட்னா சாப்பிட்ற ட்ரீட். அதை அங்கே போய் பார்க்கலாம் வாங்க. ஆயா அங்கே போய் சாப்பிட்டதே இல்லை. ஆயாக்கு இப்போ நான் சொல்கிறது தெரியாது, ஏன்னா அவங்க ஆயா அங்கே இருக்காங்க, பிஸியாக இருக்காங்க, காதே கேட்கல.
பிஸியாக இருக்கிறாங்க.
அம்மாவுக்கு மட்டும்தான் தெரியும், அப்பாவுக்கு மட்டும்தான் தெரியும், எனக்கு மட்டும்தான் தெரியும். ஆ ஆ இப்போ உங்களுக்கு தெரியும், நான் சொல்லிட்டுல உங்களுக்கு தெரியும்.
இப்போ உங்களுக்கும் தெரியும்.
வாங்க போய் எப்படிலாம் ரியாக்ஷன் கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம். அம்மா, என்ன எடுத்துட்டீங்களா இல்லையா?
சுத்தியோட
காமிக்கவே இல்லையா?
எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
எங்க?
ரெண்டு மூணு ரெண்டு மூணு இல்ல, ஒரு ப இருபது சீலை பார்த்துட்டே
ஆமாங்க, நான் கேட்டதுக்கு அப்புறம் தான்
கலர்
இரவாதான்
எடுத்துட்டே இருக்காங்க.
செலக்ட் பண்ணோம். இந்த கலர் நல்லா இருக்குது.
அதான் முதல்ல பார்த்தீங்களா? அதுவா
ஃபஸ்ட்டு பார்த்தது தான்.
கிட்ட கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம் தான்.
ஏ ஏன் நீ கன்ஃபார்ம் பண்ணுறாங்க, அம்மா கன்ஃபார்ம் பண்ண.
அதானே நான் சொல்றேன்.
இல்லை இல்லை, இதுதான் எடுத்தாச்சு. அப்புறம் என்ன யார் சொன்னா என்ன? லட்சுமி தங்கத்தை அப்புறம் கொஞ்சம் இந்த பேபிக்கு ஒரு சீலை எடுத்து கொடு.
பேபி வந்தா
ஓகே,
பிறந்த நாள் பேபி.
தம்பி பேபி.
எங்கள் அம்மாவுக்கு வாழ்த்து சொல்லிடுங்க.
அதெல்லாம் அதெல்லாம்
அதான் முதல்ல சொல்லிட்டேன்.
ஃபோன் பண்ணி சொல்லிட்டீங்களா?
போன்ல சொல்லியாச்சு.
சரி சரி.
ஃபோன் பண்ணி மத்தியானமே சொல்லிட்டேன்.
காலையிலே சொல்லியாச்சு, மத்தியானமா நல்லா தாங்க சார் இருக்கு.
ஆனால் உங்கள் அம்மாச்சி வந்துட்டாங்க, பார்க்கல நீ.
மடிப்பு
நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
உள்ளதான் போகும். கேட்டுக்கலாம்.
நல்லா இருக்கு
ஏண்டி தங்க
பாருங்க, நாங்க வந்து முன்ன இந்த இதை கன்ஃபார்ம் பண்ணுவோம், மாறிட்டோம்.
லட்சுமி, இந்த கலர் நல்லா இருக்கான்னு பாருங்க. இதை பண்ணணும்.
ஆ இது நல்லா இருக்குது.
அப்புறம் இது நல்லா இருக்குது.
இது
அப்போ அப்போவே சொன்னான் பெரியவா, காத்தால பத்து மணிக்கு வந்தால் நைட் எட்டு மணிக்கு தான் போவாங்கன்னு.
ம் போவாங்க.
வந்ததே எட்டு மணிக்கு எந்நேரம் போவாங்கன்னு தெரியல அப்படிங்க.
ஆ, இது நல்லா இருக்கு. மடிப்பு நல்லா வந்தா சரி.
ஆ, இது வரும் மடிப்பு.
தமிழினி இந்த பக்கம் வந்துருமா, விழுந்துருவோம்.
தங்க ரெண்டு பேருமே போட மாட்டீங்களே.
லட்சுமி இங்க பாருங்க ஜாக்கெட்டு.
கன்ஃபார்ம் பண்ணிட்டோம்.
ஜாக்கெட்டா நல்லா இருக்கு. முந்திக்கு மேட்சா ஜாக்கெட்டு நல்லா இருக்கு.
ஆ அது ஆ ஒரு மொட மொடன்னு
இது ரொம்ப கெட்டியா முட
குளிர் குளிர் நீலாம் குளிர்காலமாக போத்திக்கு படுத்துக்கலாம் கப்புன்னு.
பக்கத்துல லாவெண்டர் கொடுக்கு, லைட் லாவெண்டர். ஆ ஆ சி ஏண்டா இத்தனை வள ஓடிச்சுக்கிறேன்னு போத்தி படுப்பாங்களா?
தங்க இதை கையில் வச்சு
ஆ
இது எப்படி இருக்கும்? லேசா இருக்குமா? இது கூட நல்லா தான் இருக்கும்.
இது சீலை மாதிரி தாங்க தான் இருக்குது கட்டணும்.
நீளமா தான் இருக்கும்.
குடு எனக்காகும்.
அம்மாக்கு ஒன்று எடு, எடுக்கு
ஏ ஆ எடுத்துட்டே கிடக்குது என்ன?
எடுத்துக்கலாம். அதனால
எனக்கு வேண்டாம்,
எடு ஐஸு.
அட எடுங்க.
வேண்டாம், எனக்கு வேண்டாம். ஐயோ எனக்கு வேண்டாம், உங்களுக்கு இதுங்க.
அட பாருங்க, ஒரே மாதிரி டிசை டிசைனில் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி கடை.
ஆ, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி கட்டிக்கலாம்.
ஸோ
நான் இதுக்கு தான் வீட்டில் அங்கே நேரம் வந்திருக்கணும்.
எடுங்க எடுங்க, நான் எப்படியா இருந்தாலும் வந்து எடுத்துக்கலாம் தான் இருந்தேன்.
அங்கே ஒரு ஆட்டையை போட்டிருப்போம்.
இங்க பாருங்க, சேலை எடுத்து வச்சு தர மாட்டேங்கிறாங்க.
அதுதான் உங்கள் அம்மாவுக்கு தரல. யாருக்கு அது?
இது யாருக்கு தங்க? அம்மாச்சிக்கு தான் இது. உங்களுக்கு
யாருக்கு?
அம்மாச்சி
அம்மாச்சிக்கா?
ஆயாக்கு தானடா பிறந்த நாள், எனக்கு பிறந்த நாள் இல்லையே. எனக்கு பிறந்த நாள் இல்லையே.
ஒன்று எடுத்துக்கங்க, பொக்குன்னு போயிருக்கீங்க. ஆ
இடத்துக்கு பக்கன்னு போயிருவீங்க.
ஐயோ அழகு. தங்கம்
லைனிங் ஜாக்கெட் கையோட எடுத்தா அத்தை நாளைக்கே கொண்டு போய் தைக்க கொடுத்துருவாங்க.
தங்கம் அந்த கோலரை வாங்கி கொடு சாமி.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
கீழே வைக்கிறான் குப்பையை தான்.
இல்லை இல்லை வா, கொடு. நாளைக்கு வந்து எடுத்துக்குவான், கொடுத்துட்டு
வேணாமதி,
நாளைக்கு வந்து எடுத்து வேணும்டா, நாளைக்கு வந்து எடுத்துக்கலாம்.
வேணாம்
தீபாவளி
உங்களுக்கு வேணும்.
எனக்கு வேணும்டா, தீபாவளிக்கு எடுத்துக்கலாம்டா.
போலாமா?
பார்த்து நல்ல வளையல் எடுத்துக்கோங்க.
உங்க சம்மந்திக்கு நீங்க எடுத்து கொடுக்குறீங்களா?
சம்மந்திக்கு நான் வளையல் கிஃப்ட் பண்றேன்.
தங்க வலையில எடுத்து கொடுத்தா பரவாயில்ல.
பிறந்த தங்கம் எடுக்கலாம் தான், தங்கம் வைக்கிற வளைக்கு தங்கத்தை பார்த்துட்டு தான் வர முடியும்.
இங்க இருக்கு. இது ஒன்று ஒன்று போட்டால் போதும்.
அது சின்னதா தெரியும், ஒல்லியா தெரியும். இது ஒன்னொன்னு போட்டா நல்லா இருக்கும், போட்ட மாதிரி இருக்கும்.
கொஞ்சம் கைக்கு போட்ட மாதிரி இருக்கு.
அது சன்னமா இருக்கு, சின்ன பிள்ளைங்க போடுற மாதிரி
ரொம்ப துணிவார பிள்ளைங்க போடுற மாதிரி இருக்கு.
ஆ இது பரவாயில்ல.
ஓகேவா?
இங்கடா
இங்கே இங்கே கையை காட்டு,
கண்ணாடியா?
பெருசாக இருக்க மாட்டேங்குது. கண்ணாடி
கண்ணாடி இல்லை,
சரி, இது ஓகே தான். இது ஓகே தானே?
கொஞ்சம் பரவாயில்லையே.
அப்படியே போட்டுக்க கையில்.
யூனிஃபார்முக்கு இது பண்ணி அவ்வளோதாங்க. ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு அப்படியே பார்க் வந்துட்டோம். சரி, பிள்ளைங்களெல்லாம் வந்து கொஞ்ச நேரம் விளையாட விட்டுட்டு, எங்கள் அத்தையும் பார்த்தீங்கன்னா குழந்தையாட்டெல்லாம் நல்லா விளையாடுவாங்க எங்கள் அம்மா எங்கள் அத்தையெல்லாம். அதான் இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டோம்.
எங்க சம்மந்தி இன்னைக்கு வச்சு தூரியில வச்சு ஒரு ஆட்டம் ஆட்ட போறேங்க.
ஆ, தூரியில் ஒரு ஆட்டம் ஆடு ஒன்றிக்கு
ஆமாங்க,
ஆமாம், விளையாண்டு முடிச்சுட்டு அப்படியே ரெஸ்டாரண்ட் போக போகிறோம்.
போய்
எல்லாத்தையும் பார்க்கலாம். வண்டி எடுக்க போக சீக்கிரம் ஏறுங்க.
இருட்டில் ஒன்றுமே தெரியல, மூஞ்சியெல்லாம் இருட்டாக இருக்குது. ஆட்டோவா?
ஆட்டி விடு
தமிழ் நல்லா பிடிச்சிக்க.
தங்க நல்லா பிடிச்சிக்கங்க செல்லக்குட்டி.
பாப்பேன், தங்க பிடிச்சுக்கோங்க.
ம்.
சிரிப்பு பாருங்க தட்டக்கொட்டை சேட்டா.
சாமி எங்க போறோம்? சாமி எங்க போறோம்?
சூப்பரா இருக்கா? நல்லா இருக்கா?
எங்க போறோம்?
திடீர்னு புட்டிங்கிட்டு கீழே விழுவோணுமோ? ம்
அப்படிலாம் உழுவாது.
நல்லா இருக்கு. அப்படியெல்லாம் உழுவாது.
சொல்றானாமா
என்னென்ன
ஆ சரி,
சொல்றான் எங்க
நல்லா இருக்கா?
வேண்டாம்.
கவுந்தப்பாடி போறோம். இல்ல கவுந்தப்பாடி தானே போறோம்.
டிரைவர் வண்டி ஓட்டுங்க.
ம்.
வண்டி ஓட்டுறவா கேம.
ஆனா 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 இங்க மட்டும் தானே ஓடுது. ஆனா அந்த ஊருக்கெல்லாம் கொண்டு போலே.
நம்ம ஊர் போனா போதும்.
ஓ ஓடிட்டே இருந்தா போயிட்டே இருக்கும். இப்போ இப்போ போயிட்டே இருக்கும்.
அதான் அந்த இடத்துல தானே நின்னுட்டே இருக்கும்.
இல்லையே போத வந்துடும்.
கண்ணை மூடி முழிச்சு பாரு, நம்ம ஊர் தெரியும்.
கண்ணை முன்னா தூங்கிடுவா.
ஆமா, கொஞ்ச நேரம் ஆட்டினா தூங்கிடுவா, சாப்பிடாமே தூங்கிடுவா.
ஆமா
அதுக்கப்புறம் தூங்குனா கடவுள வந்து நம்ம வீடு வந்துடும்.
தமிழினி என்ன சாமி பண்ற?
கனவுல போய்க்கும்.
ஆமாம்,
என்ன சாமி பண்ணுது செல்லக்குட்டி?
இன்னைக்கு பாத்தீங்கன்னா பார்க்கே வெறிச்சோடி இருக்குது. மழை பெய் தூரல் விழுந்துட்டே இருக்கு.
தூரில் போடுறதுனால யாருமே வரல,
ஆனா பாருங்க நாங்க வந்து ஆட்டம் போட்டுட்டு இருக்கோம்.
நம்மளுக்கு ஜாலியா.
நல்ல மழை, மழையில வந்துட்டோம். வாங்க வாடி தங்கம், வாங்க.
தூரி ஆடுங்க வாங்க. உங்க ஃபேவரட் தூரி.
உங்க அத்தைய உங்க அத்தைய வச்சு ஒரு
ஆ ஓடிய தூரிக்க.
ரெண்டு பேரும் ஆடுங்க.
ஆட்டம் ஆட்டு.
ஆமா, ஆட்டி தப்புக்குன்னு மலர்ந்துட்டு விழுந்துருவாடுமாமா.
விட்டுரு, அவளை விட்டுருங்க.
தூரி ஆடுற ஆட்டத்துல யாரு ஜெயிக்கிறேன்னு பாக்குறது.
என்னடா ஏறு, அப்பாட்ட எடு, அப்பாட்ட எடு. சரி சரிப்பா.
நல்லா புடிச்சுக்கோங்க.
ஐயோ அப்பா பயமா இருக்கு. ஐசு நீயே நடுற.
சாமி நீ தள்ளுறியா?
நம்பிக்கை வைங்கம்மா. எனக்கே பயமா இருக்கு நீங்க சாயறது.
ஐயோ அப்பா, எந்த பயமும் இல்ல, மருமம் இருக்கிற எனக்கு.
தள்ளி நில்லு தங்கம், தங்கம் தள்ளி நில்லு.
தம்பி தம்பி சூப்பரா ஆடிட்டு வரோம்.
எங்க அத்தைய ரெண்டு தள்ளு, எங்க அம்மாவை ரெண்டு தள்ளு.
ஏ இந்தியா, தள்ளி விட்டு அக்கடை போய்க்கணும்.
ஆமா நாங்க முதல்ல ஒந்திக்க மூஞ்சில அடிச்சிரு போ
சாமி
ஏ மெதுவா மெதுவா, அத்தை விழுந்துருவாங்க.
சாமி.
ஆயா ஆயா கமெண்ட் மெதுவா போதும் போதும்.
ஆயால ஆத்தா கீழே விழுந்துருவ. அப்புறம் ஆடி நோம்பி தூரி ஆடுற மாதிரி
போதும் போதும்,
அவங்களுக்குலாம் அந்த ஸ்பீடு தான் ஓகே.
சூப்பரா இருக்கு.
இதுக்கு மேல எங்களால் ஆட முடியாது.
இதுவே ஓவர் ஸ்பீடா? எங்கள் அம்மா ஓச்ச ஓச்ச அடிக்கிறாங்க பாரு.
எனக்கு நீ நீங்க முன்னாடி நிக்கிறீங்க, நான் எப்படி உதைக்கிறது?
அப்பதான் ஆடு இல்லையா நின்று போயிடும். அப்புறம் ஓவச்சு ஆடினா தான் போகு.
ஏன் கால் எட்டலையா?
காலெல்லாம் எட்டுது.
கால் ஆட்ட மாட்டேங்குதுல.
ஓ மருமக இருக்காங்கல்ல.
மருமையை முன்னாடி நிக்கிறாரு, மருமை இருக்கிறாரு.
ஆ மருமோடு இருக்க எங்குங்கிறான் பாவா, அவன் பாட்டுக்கு இருக்கிறான்.
மருமையை முன்னாடி எப்படி காலை எட்டிட்டு
நான் பாட்டுக்கு ஆட வேண்டியது.
நீ ஏன்டா பேய் பேய் குட்டியாட்டி நின்றுட்டு இருக்கிற?
காட்டுங்க. இன்னைக்கு கூட்டம் இல்லைங்கிறனால ஆளுக்கு ஒண்ணு புடிச்சிட்டாங்கங்க. இல்லைன்னா குழந்தைங்களாம் ஆடிட்டு இருந்தாங்கன்னா அங்க இருந்து குறுகுறுன்னு பாப்பாங்க, காலியாவதா இல்லையா அப்படின்னு.
போட்டியா இருக்கும் தூரியில ஆடுறதுக்கு.
ஆமா,
எப்போ வந்தாலும் போட்டியா இருக்கும்.
எங்களுக்கு யாராவது ஆட்டிடுங்க.
அந்த வாரம் சாமி, நான் வரேன் சாமி.
அது அம்மா வர அம்மா வர.
இந்த அம்மா நீங்களும் உட்காந்து ஆடுங்க.
இவ்வளோ கூட நான் வரலையா?
அம்மா வாட்டி விடுறேன்.
ஏன் சாமி இப்படி விளாடக்கூடாதா? ஏன் கீழே விழுந்துருவோமோ?
ஆமா.
பார்த்துக்க என் தங்கம், இப்படி விளாடக்கூடாது, கீழே விழுந்துருவாங்க. அது
கீழே விழுந்துருவியா?
போட்டி போட்டுட்டு யார் முன்னாடி போறாங்கன்னு பார்க்கலாம்.
ஆட்டுங்க வேக மாட்டுங்க நீந்தடா.
ம் முன்னாடி போய் பெல்ட் அடிச்சிட்டிங்கன்னா அவ்வளோதான், அப்புறம் தமாசாகி போயிடும்.
ஏடா பாப்பா வயசு பிள்ளைகளோட போட்டி போட்டா நடக்கிறோமா?
ஆளை தூக்கிக்க. இதுக்கு மேல வேகமா என்னால ஆட்ட முடியாது.
வயசான இல்லை, அதுக்கு மேலே ஆடக்கூடாது. அப்புறம் அவ்வளோதான், பப்பரக்காடு வந்துருவேன்.
ஆமா,
வாத்து பாரு, சிலையும் உண்மை சிலையும் உண்மையான வாத்தான்றது வாலாட்டி காட்டுது. உண்மையான வாத்து தான்.
வாழாடுது பாரு, உண்மையாளு வார்த்தைசு வாழாட்டி காட்டுது.
தலையும் தூக்குது, தலையும் தூக்குது.
அங்க வாரு,
ஆட்டி காட்டுது உடனே.
ஆ வாத்து தான், வாத்து தான்.
அது என்ன அங்க படுத்திருக்குது? அது குஞ்சா?
அது அது கருப்பு வெள்ளையும் கலந்த வாத்து பார்த்தா கரையேடு தெரியுது வீட்டுக்குள்ள.
அது கருப்பு வெள்ளைக்கிழமை.
நம்ம தோட்டத்துல இப்படி ரெடி பண்ணிடலாமா?
மோட்டர் ரெடி பண்ணிடலாம் ஐஸு. ஒரு மோட்டர் போட்டா ரெடி பண்ணி விட்டுறலாம்.
தண்ணி மோ நாலு கல்லை வச்சு கலர் லைட் வச்சிடலாம்.
ஆ கலர் கலராக லைட்டு சுற்றி வச்சா கலர்ஃபுல்லாக இருக்குது.
வச்சா சூப்பரா இருக்கும். ஆமா, கலர்ஃபுல்
ம்
தோட்டமே சூப்பரா ஆயிரும்.
ஆ நம்ம வீட்டில் பார்க்கு, குட்டி பார்க்கு ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம்ல, அதான் வேற ஒரு கலரும் தண்ணி
அழகா இருக்கு.
புல்லு பேச புல்லு கிட்ட மட்டும்தான் இடம் இருக்கு.
ஆ ரெடி பண்ணிக்கலாம்.
புல்லு கிட்ட ரெடி பண்ணிடலாம். காளை மாடு
காளை மாடு நாட்டுக்காளை அழகா இருக்குது.
ஏ
நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருவோமா? பால் கறந்துக்கலாம், டெய்லி நம்ம குடிச்சுக்கலாம் டீ போட்டு.
இதுல கறக்க முடியாது.
அப்போ டீயில் தான் இருக்கிற நீ.
ஆமா, பால் இருந்தா டீ போட்டு குடிக்கலாம். அங்க ஏதோ டெக்கரேஷன் பண்ணிருக்காங்க, போய் போட்டோ எடுப்போமா?
கொஞ்சம்
ஆ எடுத்துக்கலாம்.
ஆ அங்கே போய் ஃபோட்டோ எடுத்துக்கலாம் ஐஸு.
சரி வாங்க வாங்க
ஆ வாங்க
போலாம்.
வாங்க.
போட்டோ எடுக்கிறதுக்காக வச்சிருப்பாங்க போல.
ஆ ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நல்லா இருக்காங்க நின்று.
ஆமாம்.
ஏய் முயல் குட்டி,
எங்கே
என்னது என்னது? மியல் குட்டியா?
ஏய் அழகா இருக்கு.
பாப்பா அங்கிருந்து கொஞ்சம் முயல்
இது எலி,
ஆ எலி.
எலி வெள்ளை எலியா?
இது எலி அழகா இருக்கு.
இது குட்டி உனையாட்டவே அழகான குட்டிங்க.
வெளிநாட்டு எலி அது. நம்ம ஊர்ல உள்ள எலியில கருகருன்னு இருக்கும்.
அதே என்னது வெள்ளை புறாவா?
இல்லை, அது வெள்ளை எலியோட சேர்ந்தது
வெள்ளை குருவியா?
வெளிநாட்டு எலி வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும்.
அது என்ன வெள்ளை வெள்ளையா இருக்கு மேடம்?
கிளி கிளி
கிளி. அது என்ன அது என்னமோ வெள்ளைக்கிளி, வெள்ளைக்கிளி, வெள்ளை
கிளி வெள்ளை கிளியா? வெள்ளை கிளி
வெள்ளை எலி, வெள்ளை கிளி,
காக்காய், வெள்ளை காக்காய்.
இல்ல பச்சை கிளி இருக்கிற மேல வெள்ளை கிளி இருக்குது என்னமோன்னு நாங்க
வெள்ளை வெள்ளை
வெள்ளை வெள்ளை முயல் இருக்கு பாருங்க.
இடத்த கண்டோமே. வெள்ளை முயலா? முயல் வெள்ளைய.
பெரிய அதிசயத்தை முன்னாடி கண்டுபிடிச்சிட்டு.
வெள்ளை முயல். ஏ குட்டி, ஏ அழகா இருக்குடா குட்டி குருவி.
குட்டி கிளி.
ஏ இங்க வாரு தம்பி, இங்க வாரு கீழே.
அங்க பாரு, ஐயோ அழகா இருக்கு.
ஏ அழகா
இங்க பாருங்கப்பா எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஏய் என்ன மாதிரி
இது என்ன முட்டை? முயல் முட்டையா?
அது என்ன முட்டையோ?
ஏ அவ்வளவு பெருசு இருக்கு.
இல்ல அங்க வச்சிருக்காங்களே
அங்க வாரு.
அது என்ன
முயல் முட்டை விடுமா?
வாத்துதான்.
வாத்து முட்டையா இருக்கும் உள்ள இருக்குது.
முயல் முட்டை விடுமா?
முட்டை விடுமா?
முயல் முயல்
குட்டி ஓடுமா?
குட்டி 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 போடும்.
முட்டைங்கிற முயல் முட்டை விடுமா?
கோழிய காக்காய முட்டை விடுறதுக்கு
முயலுக்கு பக்கத்துலயே முட்டை இருந்தாங்க. முயல் முட்டை, வாத்து முட்டை, வாத்து முட்டை.
முயல் முட்டை விடுதா?
முயல கால முட்டை விட்டுருவாங்களே. சொல்லுங்க நீங்களா பாக்கல.
மேலே பாரு, மேலே பாரு, அங்கே இருக்கு பாரு.
இதான் மேல
மேலாண்டா
அங்க மேல பாரு.
இதை பார்த்தோன்னே அம்மாவுக்கு வந்து
முட்டை, முயல் முட்டை திரும்ப
அப்படியே திரும்பி தூக்குறேன்.
மக்களை முயல் முட்டை எங்க வச்சிருக்குது? எப்படி மருவு சொல்ற முயல் முட்டை நீங்களே சொல்லுங்க கமெண்ட்ல.
முயல் முட்டை
முயலுக்கு
முயல் முட்டை இல்லைங்க, வாத்து முட்டை. நான் சொன்னதை மறந்துருங்க. வாத்து முட்டை.
சொல்லிட்டு வாபஸாமா.
வாபஸ். இங்கே மேலே ஃபோட்டோ எடுக்கிறதா அது?
ஆ மேல போறது மட்டும் எடுங்க, அப்படியே கிராஸ் ஆகி போறது.
இந்தடா
அழகா இருக்குது.
இங்க பாருங்க.
ஓ சூப்பரா மணமேடையா இருக்குது ஐஸு. போடக்கூடாது.
தங்கம் தொடக்கூடாது, ஈரமாக இருக்குது, கரண்ட் அடிக்கும்.
மணமேடை மாதிரி இருக்குது ஐஸு.
பின்னாடி ஒண்ணுமே தெரியல.
ஆ
பின்னாடி ஏன் தெரியணும், முன்னாடி தான் தெரியணும்.
இல்ல இல்ல பேக் இது கொஞ்சம் இப்ப நவருங்க.
பேக்
எனக்கு என்னமோ எல்லாத்துக்கும் கொல்லிவாய் பிசாசு கண்ணு மாதிரியே இருக்கு.
வெளிச்சத்துல அப்படி இருக்கு.
வெளிச்சம் அப்புறம் இருக்கா, அதனால.
கருவு இருக்குதுல்ல, கொஞ்சம் வெளிச்சம்
இங்க நின்னு அப்படியே எடுப்போமா?
ஆ நல்லா இருக்கு இந்த இடத்துல சூப்பரா இருக்கு.
மேல என்ன தெரியுமான்னு தெரியலையே.
ம், கீழே ஃபோனை கீழே இறக்கி அப்படி.
அப்படியா?
ஆ, அப்படிதான்.
அப்படியே சும்மா
ஏ என்னடா அது சூப்பரா இருக்குது, அழகா இருக்கு.
சூப்பரா இருக்குது. ரைட்டு.
ஏ மேல லைட் எரியுது.
ஒண்ணுமே தெரியல.
ஒண்ணுமே தெரியல, தூரமா இருக்கு. மூஞ்சியே தெரியல பாப்பாக்குமா.
ஆ கருவு இருக்கிறதுனால மூஞ்சி தெரியல.
தங்கத்துக்கு மூஞ்சியே தெரியலையம்மா.
நெத்திரி லைஃப்.
நல்லா இருக்குல்ல?
மேல பாரு, சூப்பரா இருக்குடா.
எனக்கு அது ரொம்ப பிடிச்சது. எனக்கு அது ரொம்ப நல்லா இருக்குது.
எது?
பூ டிசைன் அவ்வளோ அருமையா இருக்குது.
எடுத்துட்டு
இந்த
ஆ, வெரி குட்.
போயிடலாமா?
கல்யாண மேடம் மாதிரி போனா பேத்தி அழகா விளையாடுவாங்க.
எடுத்துட்டு போயிடலாமா? எடுத்துட்டு போயிடலாம்.
கரண்ட் அடிக்குது முதல்ல, கரண்ட் அடிக்கும்
கரண்ட் அடிக்குதா?
ஆமா, ஒயர் இல்ல.
அடிக்கும், மழை பெய்யுதுல்ல.
மழை பெய்யலினா அடிக்காது, மழை பெய்யறதுனால.
ம்,
சினிமாவுக்கு போவோம்.
போகிறதெல்லாம் இது மாதிரி கட்ட வண்டியில இது மாதிரி வண்டி அதுல தான் கூட்டிட்டு போவாங்க.
அப்பெல்லாம் ஊருக்கு போறோம்ல, இதுல தான் போவோம்.
அப்போல்லாம் ஸ்கூட்டர் ஏது ஒன்னே அது வரும், சைக்கிள் கடை தான் இருக்கு.
வண்டி வண்டி எது? ஆமா
ரெண்டு மாட்டை கூட்டிட்டு ஓடி இன்னாராச்சும் ஓடி தள்ளுவாங்க. இங்க
ஆ தெரியவே மாட்டேங்குது.
இங்க நான் எடுத்துக்கிறேன் உனைய.
இருட்டில் இருக்குல்ல ஃபேஸு, அதனால் பிளர்ராக இருக்குது.
ஆமா,
எங்க
மழை வேற பெய்யுதா?
பளிச்சுன்னு
ஆ மழை வேற வந்துருச்சு.
ஆமாம், அதனால் பிளர்ராக இருக்கு.
அவ்வளோதாங்க, நல்லா ஜாலியாக இவ்வளோ நேரம் விளையாண்டு முடிச்சாச்சு. நீ அடுத்து வந்து போய் நல்லா வயிறு நம்ம சாப்பிட வேண்டியதான். அத்தை பர்த்டே இன்னைக்கு வந்து நல்லா அது இதுன்னு வாங்கி சாப்பிடலாம்.
அதுதான் ரொம்ப முக்கியம்.
சம்மந்தி சம்மந்தி பிறந்த நாளைக்கு ட்ரீட் வைக்கிறாங்க எல்லாரும். வாங்க சாப்பிடலாம், வாங்க எல்லாரும்,
நான் என் மருமக எங்களுக்கெல்லாம் டீட்டு வைக்குது, நாங்களாம் வைக்கல.
நாங்க இன்னைக்கு ஒரு நாள் வாங்க வெளியே போய் எதுனாலும் வாங்கி சாப்பிடலான்னு கிளம்பிட்டோம்.
வாங்க எல்லாம் சாப்பிடலாம்.
எல்லாமே மரும வாங்கி கொடுத்ததுதான்.
சொல்லு, வாங்க எல்லாம்.
போட்டுக்க.
வாடுக்கு மனசுல பட்டது பேசிட்டு வரேன்.
ஒரு வழியாக சாப்பிட வந்தாச்சுங்க. இங்கே எங்கள் ஊர் பக்கத்துலேயே இருக்க பெரிய ஹோட்டலுக்கே வந்துட்டோம். அத்தை எங்கள் அம்மாலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹோட்டலுக்கு வந்ததே இல்லை.
என்ன எங்களுக்கு பார்த்தா சினிமா கொட்டாயாட்டு இருக்கு.
அதெல்லாம் நினைச்சதே இல்லை.
ஏசி, இந்த லைட்டு இதெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி நாங்களாம் வந்ததே இல்லைங்களா.
அது மேலே ஏசியில் இருக்கு பாருங்க, குளிருது.
மழை நேரத்துல ஏசி போட்டு குளிருது.
சரி, என்ன வேணும் பாருங்க.
என்ன வேணும்?
ஆ பாரு, தங்கம் என்ன வேணும்?
இதா இதுமா தமிழ்ல தெரிய மாட்டேங்குது.
புக்குங்க, சாப்பாடு புக்கு.
நீங்களா கொடுங்க, அதில் என்ன சொல்றது கூட தெரியாது எனக்கு.
புக்கை மட்டும் வேணும் உனக்கு, புக்கை மட்டும் பார்த்துக்குறோம்.
புக்கை மட்டும் கலர் கலராக கலர்ஃபுல்லாக இருக்குது.
ஆமா
தம்பி அந்த தண்ணி கொஞ்சம் தள்ளி விடு.
தண்ணி எல்லாம் கம்மியா குடிங்க.
அக்கா தண்ணி போடுங்கக்கா,
ஆ தண்ணி
தண்ணி போடுறதா?
தண்ணி போடுங்க.
அம்மா காமெடி பண்ணிட்டு
தண்ணி ஓடுறதா? ஏ அது என்ன
எனக்கு தண்ணி போடுங்கன்னு சொன்னேன், உங்களை தண்ணி போட சொன்னேன்.
எனக்கு தண்ணி ஓடுனீங்களா?
அவனே
நான் எங்கேயோ போயிட்டு என்ன சமைச்சு இப்படியெல்லாம் ஆகி போனாங்களே, நல்லா தான் இருந்தீங்க, அதுக்குள்ள இப்படி ஆயிட்டீங்களே. நான் இடத்த கேட்ட சாமி தண்ணி போடுங்க சமைச்சினோடனே பக்குன்னு இருந்துச்சு.
நான் இலை நீங்க அந்த
சவுண்ட் பயங்கரமாக எக்கோ அடிக்குது.
ஆ?
எக்கோ
இல்ல, சாப்பாடெல்லாம் லேட் ஆகுது, லேட் ஆகுது கொண்டு
எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது.
ஐ, லட்சுமி நம்மளை பார்த்தாவே தெரிஞ்சுக்குவாங்க, இந்த டிக்கெட் எல்லாம் இங்கெல்லாம் சாப்பிட்ற டிக்கெட் கிடையாது.
வர்றதுக்கு. போய் ஒன்று ஆர்டர் ஆர்டர் பண்ணிட்டு உட்காந்தா ஒரு மணி நேரம் ஆகுதுக்கா வர்றதுக்கு.
உட்காரு.
ஆ?
இப்போ பாப்பா சின்ன பிள்ளை எடுத்துட்டு
இங்கே
ஆர்டர் கொடுத்தா சூடா அப்பப்போ பண்ணி கொண்டாருவாங்க.
போயிடும்.
இங்கே மட்டும் என்ன, இங்கேயும் அதே தான்.
ஆ? என்ன இப்படி உட்காந்து இருக்கிறதா?
வந்துரும் வந்துரும்.
இப்போதான் கோழி மேய்ச்சிட்டு
இலைய உடத்தி வைக்கல, நல்லா படப்படலாம்.
எங்க அத்தை அட லேட் ஆகுது பேசாம நீயே சமைச்சிட்டு வா, என்னை அனுப்பிச்சிட போறாங்க. வந்துரும் வந்துரும் வெயிட் பண்ணுங்க.
இன்னும் கொஞ்ச நேரம் நேராட்டி அத்தான் ஜெயிக்குவாங்க. எவ்வளவு குளிருக்கு வேர்க்குதுங்க.
ஏற்கனவே எனக்கு ஃபேன் போட மாட்டேங்கிறாங்க.
ஏன் சாமி தலை மேலயே ஏசி இருக்குது இடத்துக்கு.
அவன்
என்னவா
குழு வேக்காடா இருக்குதாப்பா புள்ளைக்கு. எவ்வளவு குளிருது, ஏசி தலை மேலயே இருக்குது.
அவன்
தங்கத்துக்கு என்ன வேணும்?
காளான் கிரேவி தான் ஃபர்ஸ்ட் வந்துருக்கு.
காளான் வேணும், சிக்கன் வேணுமா?
பசி பசிக்கு தட்டி தங்கம்.
பாவம்.
தங்கத்துக்கு பசிக்குது, சின்ன தங்கத்துக்கு பசிக்குது, குட்டி தங்கத்துக்கு
அப்படியே அள்ளி போட்டு புழுந்துட்டு போகுது கீழே.
என்னடா வருது இதுல?
அதான் சீச்சி இங்கே இருக்குதாமா.
சீச்சியா?
சீச்சி அங்கே வைக்கிறதா.
சாப்பிட்டு சாம்பார் ஊற்றிக்கிறியா?
ம் நமக்கு
ஆ சரி,
ஆ, போதும் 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 போதும்.
அதுக்கு இல்லடா அது.
போட்டிருக்கல இங்கே. இது சீச்சி தான்.
ம்
இது வந்து சைனீஸ் பரோட்டா.
ம்
இதுக்கு என்ன ஊர் சொல்லலாம்?
தந்தூர்
சிங்கப்பூர் சிங்கப்பூர் தந்தூரி தந்தூரி ரொட்டி.
ம்
இது வந்து நாமக்கல் நான்.
என்ன நானு நீயா?
நாமக்கல் நானா?
அது மட்டும் லோக்கல்.
ஐசு என்ன நானு நீயா?
நான்
நான் நான்
நானு அப்ப நானு
ரெண்டு பேரும் தான் இருக்கோம்.
இது நான்.
பேர் வச்சுக்கிற மாதிரி நானு அப்புறம் நீரு.
அது காளான் நடு அப்படி கொஞ்சம் கொஞ்சமா.
சரி நானு கொஞ்சம் வைங்க எனக்கு கொஞ்சம்.
அப்புறம் தண்ணி ஊற்றிக்கிறேன்.
சரி, நானும் நல்லா இருக்குமா?
ஆ, நானும் நல்லா இருக்குது, நீ நல்லா இருக்குது, ஐசு சம்மதி நல்லா இருக்குது.
அவ்வளோதாங்க. அத்தை பிறந்த நாளைக்கு ஷாப்பிங் போய் துணி எடுத்துட்டு அப்புறம் எங்கள் அம்மா வந்து வளையல் வாங்கி கொடுத்தாங்க, அதையும் வாங்கிட்டு அப்படியே பார்க்கு போய் ஜாலியா விளையாடிட்டு நேரா ரெஸ்டாரண்ட் வயிறு ஃபுல்லா சாப்பிட்டாச்சு.
ஃபுல்லா சாப்பிட்டாச்சு.
இன்னைக்கு எப்படி இருந்துச்சுங்க?
சூப்பரா இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணேன்.
இன்னைக்கு இன்னைக்கு அத்தை பாட்டியை சாக்கா வச்சு நாங்களும் நல்லா என்ஜாய் பண்ணிட்டோம். அவ்வளவுதாங்க இந்த வீடியோ.
எங்க சமந்தி போலான்னு எனக்கு கிஃப்ட் வாங்கி கொடுத்துருக்குறாங்க.
உங்க பிறந்தநாளைக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்க.
உங்க உங்க பிறந்தநாளுக்கு நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தாங்க.
எல்லாரும் மிஸ் பண்ணியிருக்காங்க, thanks.
Thanks.
எல்லாத்துக்கும் நன்றிங்க.
நன்றிங்க.
என் பிறந்த நாள் பார்த்ததுக்கு எல்லாத்துக்கும் நன்றி.
அவ்வளவுதாங்க இந்த வீடியோ. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.
பாய்.